ஆத்ம வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீனிவாசன் வருஷநாடு. நம்ம தெரிந்ததை சொல்வோம் யூடியூப் சேனலில் இன்றைக்கி நம்ம எடுக்க போகிற ஒரு தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தா, நீங்களும் ஆசீர்வதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பு. சரி, இது வந்து நம்ம தெரிந்ததை சொல்வோம் யூடியூப் சேனல் வந்து எதுக்கு ஆரம்பித்தோம் அப்படின்னா, நமக்கு தெரிந்த விஷயங்களை நம்மளோட நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் தெரிந்து கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லி இந்த சேனல் நம்ம ஆரம்பித்தோம். அதனால் இந்த நீங்களும் ஆசீர்வதிக்கலாம் அப்படின்ற ஒரு தலைப்பை ஏன் எடுத்தோம் அப்படின்னா, இயல்பாகவே நம்மளோட சங்க காலங்கள்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் நம்மளுடைய மூதாதையர்கள் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு விசேஷங்களாக இருக்கலாம், அல்லது ஒரு திருவிழா காலங்களாக இருக்கலாம், இல்லை ஒரு நல்ல விஷயங்களாக இருக்கலாம், கெட்ட விஷயங்களாகவும் இருக்கலாம். எல்லாத்துக்குமே என்ன செய்வாங்கன்னா, நம்மளோட சொந்த பந்தங்களை, நண்பர்களை எல்லாத்தையும் அழைச்சி அந்த விழாவை கொண்டாடுறது ஒரு வழக்கமாக வச்சுருக்கோம். சரிங்களா? சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்படி எல்லாத்தையும் அழைச்சி அவங்கள வந்து முன்னிறுத்தி செய்யக்கூடிய விஷயங்களுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சொந்த பந்தங்களை அன்னைக்கு நம்ம பார்த்துக்கலாம். அதாவது ஒருத்தவங்க வந்து நம்ம சந்திக்க முடியாத தூரத்தில் இருப்பாங்க, ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருப்பாங்க. ஆனால் நம்ம போய் அவங்கள அடிக்கடி பார்க்க முடியாத ஒரு சூழல் இருக்கலாம். இவங்க எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒற்றுமையோட ஒரு இடத்துல சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புக்காக நம்ம இப்படி ஒரு விசேஷ காலங்களில் நம்ம எல்லாத்தையும் அழைக்கிறத ஒரு வழக்கமாக நம்ம முன்னோர்கள் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு திருமண காலங்கள் இல்லை வேறு விசேஷங்கள் வீட்டில் அது மாதிரியான விஷயங்களுக்கு ஏன் சொந்த பந்தங்களை அழைச்சாங்க அப்படின்னா, எல்லாருமே வந்து ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதை அதிகப்படியான நபர்கள் அதை செய்கிறது இல்லை. இப்போ ஒரு திருமணத்திற்கு போகிறாங்கன்னா போன உடனே அந்த வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோவுக்கு நம்ம ஒரு போஸ்ட் கொடுத்துட்டு அப்படியே நம்ம வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வரோம். அப்படி இல்லாமல் நம்ம வந்து போகும்போது ஒரு இடத்துல ஒரு திருமணத்திற்கு ஒருத்தவங்க கூப்பிட்ருக்காங்கன்னா அந்த ஃபங்க்ஷன் நடக்கக்கூடிய அந்த மண்டபங்களாக இருக்கலாம், கோயில்களாக இருக்கலாம், அங்கே போய் அந்த மணமக்களுக்கு நீங்கள் ஒரு ஒரு நிமிடம் ஒரு ஓரமாக ஒரு இடத்துல உட்காந்து நீங்கள் வந்து உங்களோட கைகளை ரெண்டையுமே விஷுவலில் வச்சுட்டு, அதாவது வந்து ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு தன்மையில் வச்சுக்கலாம், இல்லாட்டி உருவகப்படுத்திக்கலாம். இப்படி வைக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் கண்ணை மூடி உருவகப்படுத்திக்கலாம். கண்ணை மூடிட்டு இந்த தம்பதியினர் தம்பதியர்கள் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழணும், இவங்களை முப்பத்து முக்கோடி தேவர்களும் ஆசீர்வதிக்கணும், இவங்க வந்து அனைத்து செல்வங்களையும் பெற்று மிகுந்த வளமையுடன் எல்லா அந்த ஊரே மெச்சும்படி போற்றும்படி இவங்க வந்து வாழணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிந்த வாசகங்களை வச்சு நீங்கள் வந்து ப்ளஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி ஒரு குழந்தை பிறந்ததுக்கு உங்களை அழைக்கிறாங்கன்னா அந்த குழந்தையை போய் நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணிட்டு வரலாம். இந்த குழந்தையானதை வந்து ஊர் போற்றும்படி ஊர் மெச்சும்படி நல்ல ஒரு உயர்நிலையை அடைந்து நல்ல புகழோடையும் பேரோடையும் ஒழுக்க நெறியோடையும் இந்த குழந்தை வாழணும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிட்டு வரலாம். சரி, ஒரு துக்க வீட்டில் உங்களை கூப்பிட்றாங்க, துக்கத்துக்கு போக சொல்கிறாங்கன்னா அங்கே போய் நீங்கள் அந்த இறந்தவருக்கு வந்து இவங்களோட ஆன்மா வந்து சாந்தி அடையட்டும், இவருடைய ஆன்மா வந்து எந்த கர்ம வினைகள் செய்திருந்தாலும் அதை வெகுவாக குறைத்து இவர்களை வெகு விரைவாக முக்தி அடைய செய்தமைக்கு நன்றி இறைவா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களும், நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் சொல்லியிருக்கேன். இது மாதிரி எல்லா விசேஷங்களுக்கும் நீங்கள் போய் நீங்களும் ஆசீர்வதிக்கலாம். ஆனால் நிறைய பேரோட தாட்ஸ் எப்படி இருக்குன்னா, எண்ணங்கள் எப்படி இருக்குன்னா, நம்மெல்லாம் ஆசீர்வதிக்கிற அளவுக்கு எலிஜிபிளா அப்படின்னு நினைக்கிறீங்க. குருமார்கள், பெரிய பெரிய ஞானிகள்லாம் ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. நீங்களும் ஆசீர்வதிக்கலாம். ஏன்னா நீங்கள் ஒரு உள்ளத்திலேருந்து ஒரு ஆத்மார்த்தமாக சந்தோஷமாக நீங்கள் ஒருத்தரை வந்து ஆசீர்வதிக்கும் போது நிச்சயமாக நீங்களும் ஒரு உயர்நிலையை அடைய முடியும். ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் கடவுள் இருக்கிறாங்க. அந்த கடவுள் வந்து வெளியே எப்போ தெரிவாங்கன்னா, நீங்கள் மற்றவர்களுக்காக ஆசி வழங்கும் போது. அதனால் இனிமேல் எந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டாலும், எந்த விசேஷத்துக்கு கூப்பிட்டாலும், எந்த நல்ல காரியங்கள் தீய காரியங்கள் எதுக்கு சென்றாலும் நீங்கள் அங்கே போய் ஒரு நிமிடம் வந்து இதற்காக நீங்கள் வந்து ஒரு ஆசீர்வாதம் பண்ணிட்டு வரும்போது உங்களோட நிலையும் உயரும் அப்படின்றத இந்த தெரிந்ததை சொல்வோம் யூடியூப் சேனல் மூலம் நமக்கு தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் இனிமேல் வந்து இதை கடைபிடிங்க. நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையும் மேம்படும், நீங்கள் ஆசீர்வதித்தவர்களோட வாழ்க்கையும் மேம்படும் அப்படின்னு சொல்லி இன்னொரு பதிவில் இன்னொரு நிகழ்வோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.